அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான ஜுமாவுடைய தினத்தின் கடைசி நேரத்தில் இருக்கோம். இன்னுமே நமக்கு பரக்கத்தான நேரமாக தான் இருக்குது. எனவே இந்த நாளை எல்லாம், இந்த நேரத்தை எல்லாம் நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். ஏன்னா இது போல் சிறந்த நாட்களில் ஒரு சின்ன அமல் செஞ்சாலும் அல்லாஹ் அதற்கு பலனாக ஏராளமான சிறப்புகளை நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. ஏன்னா என்கிட்ட நிறைய சகோதரிகள் கேட்பாங்க, நிறைய பிரச்சனைகளை சொல்லுவாங்க. நான் ஒவ்வொரு அமல்களையும் நான் சொல்லும்போது இதெல்லாம் என்ன சாதாரண தானே, நான் நிறைய அமல் செஞ்சு பார்த்துருக்கேன், எனக்கு கிடைக்கல, நீங்கள் சொல்கிற இந்த சின்ன அமல்லையா கிடைக்க போகுது அப்படின்னு சந்தேகம் கொள்வாங்க. நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, எந்த அமலையுமே நீங்கள் சந்தேகம் கொள்ளாதீங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன அமலையும் நீங்கள் அந்தந்த நேரத்திற்குரிய அமல்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய பிரச்சனையெல்லாம் மாயமாக போகும். உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே லேசாயிரும். உங்களுக்கு நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான் கட்டாயம். எனவே இன்றைக்கு மிச்சம் இருக்கக்கூடிய நேரத்தை நம்ம சிறப்பாக பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த அமலை செய்யுங்க. நம்ம தொடர்ந்து அந்தந்த நேரத்திற்கான அமல்களை தான் நம்ம போட்டுட்ருக்குறோம். அதில் இந்த அமல் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமல். இந்த அமலுக்கான சிறப்பு என்ன அப்படின்னா, இதை ஓதக்கூடிய இடத்துல பரக்கத்தும் ரஹ்மத்தும் பொழியுமா. இதை ஓதக்கூடிய நபருடைய குடும்பத்தார் அனைவருக்குமே அல்லாஹ் தஆலா பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பொழியச் செய்கிறானாம். இன்னும் இதை ஓதக்கூடிய இடத்துல வானவர்கள் இறங்குறாங்களாம். பரக்கத்தான வானவர்கள் இறங்கி நமக்கு தேவையான ரிசுக்கையும் ரஹ்மத்தையும் கொடுத்துட்டு போகிறாங்களாம். எவ்வளோ ஒரு சிறப்பு பாருங்க. எனவே இந்த ஒரு சின்ன அமலை இந்த வாரம் ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கோங்க. கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ஜுமாவில் பாருங்கள், உங்களுடைய குடும்பத்தில் எவ்வளோ நிம்மதி இருக்குது, எவ்வளோ மகிழ்ச்சி இருக்குது, இன்னும் எந்த அளவு கஷ்டங்களை அல்லாஹ் தஆலா லேசாக்கியிருக்கான்னு பாருங்கள். அதற்கு பிறகு இந்த மாதிரி சின்ன சின்ன அமல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்யக்கூடியவங்களாக மாறிடுவீங்க. இப்போது அந்த அமல் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சிறந்த சூறாவினுடைய ஒரு சிறந்த ஒரே ஒரு வசனத்தை தான் நம்ம திக்ரா ஓத போகிறோம். அது என்ன வசனம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வகாலுல் ஹம்துலில்லாஹில்லதி அதுஹப அன்னல் ஹசன இன்ன ரப்பனா லகஃபூருன் ஷகூர். இது சூரா ஃபாத்திருடைய 34வது வசனம். இந்த வசனத்தை மட்டும் நீங்கள் இன்றைக்கு தூங்குறதுக்கு முன்னாடி ஒழு செஞ்சுட்டு தருதை இப்ராஹிம் சலவாத்து 3 முறை ஓதிட்டு இந்த ஆயத்தை வெறும் 3 முறை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத கவனிங்க. எங்களை விட்டு எல்லா கவலைகளையும் போக்கிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகும். நிச்சயமாக எங்கள் இறைவன் மிக மன்னிப்பவன், நன்றியை ஏற்றுக்கொள்பவன் என்றும் அவர்கள் கூறுவார்கள்.
எப்படிப்பட்ட வசனம் பாருங்க. இதில் கவலையை போக்கிய அல்லாஹுக்கே எல்லா புகழுன்னு சொல்கிறோம். அதனால் நம்மளோட கவலைகளை அல்லாஹ் தூரமாக்கிடுவான். இன்னும் அல்லாஹ்வே பாவங்களை மன்னிக்கக்கூடியவன்னு சொல்கிறோம், நம்மளோட பாவங்கள் மன்னிக்கப்படுது. அடுத்தது நன்றியை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் அப்படின்னு அல்லாஹ்வை நம்ம புகழ்ந்து அவனுக்கு நன்றி சொல்கிறோம். கண்டிப்பாக இந்த இரண்டு அம்சம் இருந்தாலே போதும். முதல்ல பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்காக கேட்கறது, அடுத்தது அல்லாஹ் கொடுத்ததுக்கு நன்றி சொல்கிறது, இதுவே போதுமானது. இந்த இரண்டு அம்சம் நம்முடைய ஒரு துவாவில் இருந்துச்சு அப்படின்னாலே அல்லாஹால நம்ம கேட்குறத விட சிறந்ததை நமக்கு தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான வசனத்தை இந்த நாளின் பரக்கத் முடிவதற்குள்ளே நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. இது சாதாரணமான ஆயத்து கிடையாது. இதை ஓதணும் அப்படின்னா நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் அல்லாஹாலா செல்வத்தையும் ரஹ்மத்தையும் பொழிவான். எனவே கட்டாயம் இதை ஓதி இன்னைக்கு டெஸ்ட் கூட பண்ணி பாருங்க. அடுத்த ஜுமாவில் உங்களுக்கு மாற்றம் தெரியும். எனவே இந்த சிறந்த ஆயத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.